நீங்கள் அதை பாலிடிக்ஸாக பார்க்குறீங்க. அஜித்தை ரசிக்கிறவன் விஜய் ரசிக்கக்கூடாதா? விஜய் ரசிக்கிறவன் ரஜினியை ரசிக்கக்கூடாதா? இது என்ன இதாக இருக்கே, புரியவே இல்லை. இது என்ன அரசியல்? அது அப்படி கிடையாது. இல்லை, இவரும் சிறந்த நடிகர், இவரும் சிறந்த நடிகர், அவரும் சிறந்த நடிகர், மூணு பேரோடையும் ஒருத்தர் நட்பு வச்சுக்கிறதுல அந்த காட்சிக்கும் சிவகார்த்திகேயன் ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
அதுதான் நான் உங்கள்கிட்ட இவ்வளோ நேரம் கேட்டேன்.
அதை தான் நான் கேட்குறேன். அந்த காட்சிக்கும் சிவகார்த்திகேயனுக்கு ஒரு சம்மந்தமும் இல்லைல்ல.
கண்டிப்பா இல்லை சார். ஆ.
இவர் கேட்குறாரு வெங்கட் பிரபுட்ட, என்னை எப்படியாவது ஏற்கனவே ஜெயிலரில் கேட்டவர் தானே, ஒரு சின்ன கேமியோ கொடுங்கன்னு கேட்டார்.
ஓஹோ! பையன்ஸ் கேரக்டர் கேட்டிருந்தாரு.
இதில் வந்து எனக்கு ஒரு சின்ன கேமியோ கொடுங்கன்னு கேட்குறாரு. நாளைக்கு அஜித் படம் ஏதாவது வந்து அங்கே போய் ஒரு கேமியோ கேட்பார், நிச்சயமாக கேட்பார். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற நெகட்டிவிட்டியை அவர் க்ளோஸ் பண்ணணும். உலகம் என்ன தெரியுமா சொல்லியிருக்கோம், இப்போ ஜெயிலர் ஓடி இருந்ததுன்னு வைங்க, சிவகார்த்திகேயனால தான் ஓடிச்சுன்னு இருப்பாங்க. ஜெயிலர் ஓடிச்சு, நல்லா சிறப்பாக ஓடிச்சு. அதில் சிவகார்த்திகேயன் நடித்து அந்த படம் ஓடி இருந்ததுன்னா இது சிவகார்த்திகேயனால் நடந்தது, சிவகார்த்திகேயன் தான் ரஜினியை காப்பாற்றிட்டார். லோகேஷ் கனகராஜுக்கு எவ்வளோ தைரியம் பாருங்க. இந்த படத்தில் மழை காட்சியில் ரஜினியை நடிக்க வச்சிருக்கிறார். இங்கே ரஜினியை கூப்பிட்டு வர்றது, நடிக்க வைக்கிறதுங்கிறது இன்னைக்கு அவருடைய வயதை காரணம்.
கங்குவா பத்தி பெருசா எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை. எல்லாரும் பார்க்கும்போது கங்குவா வராது அப்படின்றப்போ இது ஒரு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்னு கேட்குறாங்க. அதுதான்.
இல்லை, கங்குவா வந்து அவங்க தீபாவளிக்கு வர்றதுங்கிறது பல இடங்களில் தீபாவளி இந்தியா முழுக்க கொண்டாடுற ஒரு திருவிழாவாக இருக்குது. அப்போ வந்து இந்தியிலெல்லாம் படங்கள் வரும். இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா சோலோவாக வரணும்னு நினைக்கிறாங்க. தெலுங்காகட்டும் கர்நாடகாவாகட்டும் எல்லா ஏரியாவிலையுமே பெரிய படங்கள் வராத ஒரு நாளில் இதை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அதனால் தீபாவளிக்கு கங்குவா வருவதற்கு வாய்ப்பு.
இப்போ சிவகார்த்திகேயன் படம் வரும்போது வேற ஏதாவது படம் கிளாஷ் ஆகுதா சார்?
அமரன் வருது, அதான் இப்போ vidaamuyarchi வருது இல்லை,
இது எப்படி சார் போக போகுது?
அது ஒன்றும் செய்ய முடியாது. அஜித் ரசிகர்கள் சிவகார்த்திகேயனை திட்டி தீப்பாங்க. ஏற்கனவே விஜய் வேற கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி போயிருக்காரு, சரியாக சிக்கினாருன்னு நினைக்கணும், அவ்வளோதான்.
ஏன்னா அதுக்கு தான் நான் கேட்டுட்டு இருந்தேன். அங்க கன்னு கொடுத்த மாதிரி கூட அஜித் சாருக்கு ஃபேன்ஸ் கிட்ட கன்னு கொடுத்த மாதிரி இருந்தது. அதான் கேட்டேன் நான்.
இல்லை இல்லை, அது அந்த ஆபத்து இருக்குது. அது அஜித் ரசிகர்களுக்கு என்னென்னா, இவர் எவ்வளோ முக்கியமான ஆள், என்ன பாரம்பரியம், இவரை ஏன் திட்டுறோம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அஜித் படம் வரும்போது நீ வந்துட்டியா, நீ யாராக இருந்தாலும் திட்டுவோங்கிறது தான் அவங்க நோக்கம்.
ஆ.
ஸோ அதில் சிவகார்த்திகேயன் மாட்டு வர போல தான் தெரியுது.
சிவகார்த்திகேயன் ரொம்ப நாளாக அஜித்தை ஃபாலோ பண்ணிட்டு இருந்த மாதிரி இருந்தது. அதுக்கு முன்னாடி ரஜினியை ஃபாலோ பண்ணிட்டு இருந்த மாதிரி இருந்தது. இப்போ விஜயை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. நிஜமாவே யாரை தான் ஃபாலோ பண்றாரு இவரு?
இல்லை, அதில் தப்பு இல்லைங்கிறேன் நான். நீங்கள் அதை பாலிடிக்ஸாக பார்க்குறீங்க. அஜித்தை ரசிக்கிறவன் விஜய் ரசிக்கக்கூடாதா? விஜய் ரசிக்கிறவன் ரஜினியை ரசிக்கக்கூடாதா? இது என்ன இதாக இருக்கே, புரியவே இல்லை. இது என்ன அரசியல்? அது அப்படி கிடையாது. இல்லை, இவரும் சிறந்த நடிகர், இவரும் சிறந்த நடிகர், அவரும் சிறந்த நடிகர், மூணு பேரோடையும் ஒருத்தர் நட்பு வச்சுக்கிறதுல ஏதாவது தப்பு இருக்கா?
இல்லை, இவர் படத்துல ரெஃபரன்ஸ் பாருங்க, ரஜினியோட சாங்ஸ் எல்லாம் நிறைய போடுவாரு. அப்புறமா வந்து அம்மா நான் இது மாதிரி வரப்போறேம்மான்னு ரஜினியோட ரெஃபரன்ஸ்லாம் நிறைய கொடுத்துக்கிட்டே இருந்தாரு.
ம்
அப்புறம் தலை தலைன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாரு. அதுதான் கேட்குறேன் நான்.
இல்லை, அதில் தப்பு இல்லைங்கிறேன் நான்.
ம்.
இது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி, வளருவதற்கான எல்லா வித்தைகளையும் இங்கே பண்ணி ஆகணும்.
ஆ.
நீங்கள் குட்டிக்காரனை அடித்தாதான் நீங்கள் ஜெயிக்க முடியும்னா குட்டிக்காரனை அடிச்சு தான் ஆகணும். ஸோ அதுக்கான வேலைகளை தான் சிவகார்த்திகேயன் பண்ணுறாரு. இல்லைன்னா ஒருத்தர் வெக்கத்தை விட்டு உங்கள் படத்தில் நான் கேமியோ பண்ணுறேன்னு போய் கேட்பாரு.
இப்போ அப்படி கேட்டு தானே அது உள்ளே வந்திருக்காரு.
அப்படியா?
பின்ன எப்படிங்க நீங்கள் வந்து நீங்கள் அந்த காட்சிக்கும் சிவகார்த்திகேயன் ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
அதுதான் நான் உங்ககிட்ட இவ்வளோ நேரம் கேட்டேன்.
அதை தான் நான் கேட்குறேன். அந்த காட்சிக்கும் சிவகார்த்திகேயனுக்கும் ஒரு சம்மந்தமும் இல்லைல்ல.
கண்டிப்பா இல்லை சார். ஆ.
இவர் கேட்குறாரு வெங்கட் பிரபுகிட்ட, என்னை எப்படியாவது ஏற்கனவே ஜெயிலரில் கேட்டவர் தானே, ஒரு சின்ன கேமியோ கொடுங்கன்னு கேட்டார்.
ஓஹோ, பையன் கேரக்டர் கேட்டிருந்தாரு.
இதில் வந்து எனக்கு ஒரு சின்ன கேமியோ கொடுங்கன்னு கேட்குறாரு. நாளைக்கு அஜித் படம் ஏதாவது வந்து அங்கே போய் ஒரு கேமியோ கேட்பார், நிச்சயமாக கேட்பார். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற நெகட்டிவிட்டியை அவர் க்ளோஸ் பண்ணணும்னு நினைப்பார். அப்போ அஜித் படத்துலையும் நடிச்சிட்டா பிரச்சனையே இல்லைல்ல. இது வந்து ஒரு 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 நல்ல ஸ்ட்ராட்டஜி, எல்லாரையும் இப்படி உள்ள அரவணைச்சு போகிற ஒரு ஸ்ட்ராட்டஜி. அதனால் நிறைய பலன் அவருக்கு இருக்குது. அதுக்கு அந்த வேலையை பார்க்குறாரு.
ஆனா ரஜினியோட சன்னாவே நடிக்கிறதா சொன்னது உண்மைதானா சார்? நெல்சன் கிட்ட கேட்டதா?
இல்லை இல்லை, அப்படிலாம் முயற்சி பண்ணாங்க.
ஆ.
பட்டு அது அன்னைக்கு ரஜினி வேணான்ட்டார். அது ஏன்னா இந்த உலகம் என்ன தெரியுமா சொல்லியிருக்கோம், இப்போ ஜெயிலர் ஓடி இருந்ததுன்னு வைங்க, சிவகார்த்திகேயனால தான் ஓடிச்சுன்னு இருப்பாங்க. ஜெயிலர் ஓடிச்சு, நல்லா சிறப்பாக ஓடிச்சு. அதில் சிவகார்த்திகேயன் நடித்து அந்த படம் ஓடி இருந்ததுன்னா இது சிவகார்த்திகேயனால் நடந்தது, சிவகார்த்திகேயன் தான் ரஜினியை காப்பாற்றி விட்டாருன்னு இருப்பாங்க.
அது கமல் ரசிகர்கள்.
அதனால் அவர் தெளிவாக இல்லைங்க வேண்டான்ட்டார். இப்போ வேறு ஸ்டேட்லேருந்து ஒரு நடிகர் வரலாம், நம்ம ஸ்டேட்லேருந்து ஒருத்தர் வர்றதை நம்ம கவனமாக பார்க்கணுங்கிற ஒரு தெளிவு அவர்கிட்ட இருந்துச்சு.
கூலி படத்தை பத்தி ஏதாவது சொல்லுங்க சார்.
கூலி படத்தின் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
ஆனால் பாருங்கள், லோகேஷ் கனகராஜுக்கு எவ்வளோ தைரியம் பாருங்கள். இந்த படத்தில் மழை காட்சியில் ரஜினியை நடிக்க வச்சிருக்கிறார். நீங்கள் ரஜினியை கூப்பிட்டு வர்றது நடிக்க வைக்கிறதுங்கிறது இன்றைக்கி அவருடைய வயதை காரணம் கொண்டு பல இயக்குநர்கள் ரஜினிக்காக எல்லாத்தையுமே மாற்றிட்டு இருக்காங்க. நிறைய ஆமாம் டூப்பெல்லாம் கொண்டு வந்து வச்சு தான் எடுத்துகிட்டு இருக்காங்க.
காட்சிகளை
இவர் வந்து ரஜினியை வைசாக்கில் வந்து மழையில் நனைய விட்டு ஒரு ஃபைட்டு எடுத்திருக்காங்க போல இருக்கு, மழை ஃபைட்டு. அதில் வந்து அவருக்கு அந்த தண்ணி ஒத்துக்காமல் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போயிடலாம் இருந்திருக்கு. நான் என்ன சொல்ல வரேன்னா, ரஜினி மாதிரி ஒருத்தரை வந்து நீங்கள் பூ மாதிரி காமிச்சிட்டு கொண்டு போயிடணும். நீங்கள் அதை விட்டுட்டு மழை காட்சின்னு ஃபைட்டு, சங்கர் அப்படி தான் 2.0வில் வந்து சில ரிஸ்கெல்லாம் எடுத்து ஒரு கட்டத்தில் ரஜினி என்னை விட்டுருங்க, இது வரைக்கும் என்ன செலவாச்சோ நானே கொடுத்துட்றேன், என்னை விட்டுருங்கன்ட்டார். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு வற்புறுத்தி ஒரு வேலையை செய்யக்கூடாது. இந்த படத்தில் அப்படி பண்ணியிருக்கிறாருன்னு போக போக என்னெல்லாம் பண்ண போகிறாருன்னு தெரில.
அது இன்னும் எவ்வளோ நாள் சார் படப்பிடிப்பு இருக்கு? ஏன்னா கூலி தான் நிறைய பேர் இன்னும் அதிகமாக சொல்லிட்டு இருக்காங்க.
இப்போ தானேங்க ஸ்டார்ட் பண்ணாங்க படமே, இப்போ தானே, அதனால் இன்னும் இருக்குது, நிறைய நாள் இருக்குது.
அப்படிங்களா? சரி சரி. இது Vettaiyan கன்ஃபார்மாக அந்த டேட்ல சேஞ்சஸ் கிடையாது, சொன்னா சொன்னபடி வர்றது இல்லை சார்.
வந்துடுவாங்க, மேக்ஸிமம் வந்துடுவாங்க.
சார் இப்போ அஜித் சார் பார்த்துட்டாரா சார் இந்த படத்தை பத்தி ஏதாவது பேசினாரா விஜய் சாரோட படத்தை?
வெங்கட் பிரபு இல்லை வெங்கட் பிரபு பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஒரு படம் பார்த்தாருன்னு சொல்கிறாரு, அப்புறம் பார்க்கலன்னு சொல்கிறாரு. இதில் எது உண்மை எது பொய்ன்னு நமக்கு தெரில. அப்படி பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்கிறேன். நீங்கள் ஒரு ஒரு நேரத்தில் இந்த படத்தில் தலை இருக்காருன்னு சொன்னீங்க, அஜித் ரசிகர்களை கவரணும்னு நினச்சி சில வார்த்தைகளை சொன்னீங்க, அவ்வளோதான், அதோடு விட்டுடணும். நீங்கள் ஒவ்வொரு இன்டர்வியூலையும் உட்காந்துட்டு அவர் பார்த்தாருங்கிறது, பார்க்கலங்கிறது, பாராட்டினாருங்கிறது, இல்லைங்கிறது, என்னத்தையாவது சொல்லி எதுக்கு தேவையில்லாத ஒரு டென்ஷனை இங்கே கிரியேட் பண்ணணும்னு நமக்கு தெரில. அது தொடர்ந்து வெங்கட் பிரபு பண்ணிகிட்டு இருக்காரு. ஆனால் நிச்சயமாக அஜித் பார்த்துருப்பார். நான் அவருடைய கேரக்டருக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா தன்னுடைய நேரடி எதிரின்னு ஒருத்தர் அவர் ஃபிக்ஸ் பண்ணிட்டாருன்னா அவர் என்ன பண்ணுறாருன்னு அவர் பார்ப்பார். இந்த படத்தை நிச்சயமாக அஜித் பார்த்துருப்பார், அதில் மாற்று கருத்தே இல்லை.
வெங்கட் பிரபுவும் அதுக்கப்புறம் அஜித் சாரும் இணைந்து படம் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
இருக்குது, நிச்சயமாக இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி இந்த படமும் வந்து நல்லதாங்க போயிட்டுருக்கு. நல்ல தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு அது வெற்றி படமாக தான் இருக்குது. ஸோ அதனால் அந்த கௌரவத்தோடயே போய் அவர் அஜித் அணுகி படம் பண்ணலான்னு கேட்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
சிவகார்த்திகேயனோட அடுத்த படம் தள்ளி போகுது அப்படிங்கிற மாதிரி நீங்களாம் சொல்லிக்கிட்டு இருந்தீங்களா, அது உண்மைதானா சார்? வெங்கட்
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆக்சுவலாக சத்யஜோதி, வெங்கட் பிரபு, சிவகார்த்திகேயன் இது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆனால் சிவகார்த்திகேயனுக்கு என்னென்னா அந்த புறநானூறு சப்ஜெக்ட் நல்லா இருக்குது, அதை வந்து நம்ம 50வது படமாக பண்ணோம், 25வது படமாக பண்ணோம்னா சூப்பராக இருக்கும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. ஸோ அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, இந்த படத்தை தள்ளி வச்சுட்டு அதை முன்னாடி கொண்டு வர்றாரு. நிச்சயமாக வெங்கட் பிரபு சிவகார்த்திகேயன் காம்பினேஷன் இருக்குது
சார். வெங்கட் பிரபு இப்பவும் பேசிக்கிட்டே இருக்காரு, நான் அதை எதிர்பார்க்கவே இல்லை. ஆஃப்டர் படம் ரிலீஸுக்கு அப்புறமாவும் நிறைய இடங்கள்ல போய் பேசிக்கிட்டே இருக்காரு. பட் ஆனால் அந்த கடைசி அந்த கிளைமேக்ஸ் விஷயங்கள்லாம் இருக்கு பாருங்க, அதை மட்டும் கிளாரிட்டியாக சொல்லியிருந்தா இன்னும் கொஞ்சம் படம் நல்லா போயிருக்குமோ.
நிச்சயமாக. அதை கொஞ்சம் கிளாரிட்டியாக அவர் சொல்லியிருக்கணும். அதில் வந்து அவர் சறுக்கி இருக்கிறாரு. இன்னொன்று அந்த குளோனிங் விஜயையும் இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டியாக அவர் நடுவில் சொல்லியிருக்கணும். அது ரெண்டையும் விட்டார். அப்புறம் நீங்கள் கேட்ட மாதிரி இந்த படம் வெளியில் வந்த பிறகும் அந்த படத்தை கொண்டு சேர்க்கிற வேலைகள்ல அவர் இருக்கார். அதை வந்து நிச்சயமாக பாராட்டணும். ஏன்னா பல இயக்குநர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, எடுத்தோம் முடித்தோம் அடுத்த வேலையை பார்க்க போவோம்னு போயிடுவாங்க. ஆனால் அவர் இருந்து தொடர்ந்து ஸ்பேஸ்லலாம் வந்து பேசுகிறாரு, ரொம்ப டைம் எடுத்துக்கிறாரு, நிறைய பேசுகிறாரு. எப்படியாவது இந்த நெகட்டிவிட்டியை கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி உள்ளே கொண்டு வரணும்னா நினைக்கிறாரு. அது நல்ல விஷயந்தான்.
இப்போ கல்பாத்தி அகரம் அடுத்தது ஒரு பிரதீப் ரங்கநாதன் அவரை லான்ச் பண்ணவங்க எல்லாருக்குமே தெரியும். அவரது ஏதாவது எக்ஸ்க்ளூசிவ் பிரதீப்?
ஆமாம், அந்த படம் பண்ணுறாங்க, அவங்க பண்ணுறாங்க. அதற்கான இதெல்லாம் ப்ரிப்பரேஷன் எல்லாம் அவர் இருக்கார். நிச்சயமாக அந்த படம் வந்து அவங்க நம்பிக்கையோடு பண்ணுவாங்க. மொத்தம் 3 படம் அவரை வச்சு அவங்க பண்ணணும். ஒரு படம் தான் வந்து பெரிய ஹிட் ஆயிடுச்சு, இன்னும் 2 படம் இருக்குது ஏஜிஎஸ்க்கு.
நீங்கள் சொல்றீங்க, ஆனால் விக்னேஷ் சிவன் படம் வரவே மாட்டேங்குது சார்.
அதான் இப்போ மேக்ஸிமம் எல்லாம் முடிச்சுட்டாங்களே, மேக்ஸிமம் போயிட்டாங்க.
அப்படிங்களா சார்?
ஆமாம்,
அது எப்போ சார் ரிலீஸ் ஆகும்? ஏன்னா பிரதீப் ரங்கநாதன் ஃபேன்ஸ் எல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்காங்க, அடுத்த படம் ரொம்ப நாளாக வரல.
இல்லை அவங்க சீக்கிரம் கொண்டு வந்தாகணும். எதெல்லாம் இல்லை, இதில் வந்து ஒரு பெருமளவு பணம் வந்து விக்னேஷ் சிவன் பணமும் இருக்குது.
ஓஹோ,
ஏன்னா ஒரு கட்டத்தில் லலித் வந்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டார், இவங்க எக்ஸ்பென்சிவ் ஓவராக இருக்குது அப்படிங்கிறதுனால அவர் ஒரு பட்ஜெட் சொல்லி நிறுத்திட்டார். அதுக்கப்புறம் மிச்ச பணத்தை இவங்க போட்டு தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் இவங்களே சீக்கிரமாக கொண்டு வந்துடுவாங்க.
இது பொங்கலுக்கு எதிர்பார்க்கலாமா அந்த படத்தை?
மேக்ஸிமம் வாய்ப்பு இருக்குது, இருக்கேன் மேக்ஸிமம் வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு.
ஸோ அப்போ பிரதீப் ரங்கநாதன் ஃபேன்ஸுக்கு கண்டிப்பாக அந்த படம் இன்னும் சீக்கிரத்தில் வந்துடும் அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம், பிரதீப் ரங்கநாதன் இன்புட்டே இதில் நிறைய இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ அவர் ஸ்டைலாக படமாக இருக்கும் அது.
அப்படிங்களா? அவர் சொல்றதை எடுத்துப்பாரா விக்னேஷ் சிவன்?
வேறு வழி நீங்கள் யார் இன்றைக்கி அவரு கூட வர்றா? எந்த நடிகருமே இல்லையே. நீங்கள் பிரதீப் ரங்கநாதனை நம்பி தானே பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்போ அவரும் வந்து அவ்வளோ சாதாரணமாக விட்டுற மாட்டார். அவர் விஜய் பட வாய்ப்பே வேணான்னு சொன்னவர், விஜய் டைரக்ட் பண்ணுங்கன்னு இப்போ வெங்கட் பிரபுக்கு முன்னாடி அவர் தானே அது பண்ண வேண்டியது.
ஓஹோ,
நீங்கள் விஜய் சார் டேட் தரேன்னு சொல்லிட்டாரு, நீங்கள் கதை சொல்கிறீங்களான்னு கேட்கும்போது இவர் என்ன பண்ணிட்டாரு, இல்லைங்க நான் அதில் போனேன்னா நான் நடிக்கணும், இப்போ நடித்து ஒரு நடிகனாக நான் மக்கள் மத்தியில் பேர் எடுத்துட்டேன், இப்போ திரும்ப வந்து நான் டைரக்ஷன் ஒரு 2 வருஷம் வெளில போயிட்டேன்னா மக்கள் என்னை மறந்துடுவாங்க.
மறந்துடுவாங்க.
அதனால நோ, எனக்கு விஜய் சார் படமாக இருந்தால் கூட நான் அப்புறம் பண்ணிக்கிறேன்ட்டார் அவர். ஸோ அதுக்கப்புறம் தான் வெங்கட் பிரபு உள்ளே வந்ததுன்னு வச்சுங்களேன். அப்போ அவ்வளோ தெளிவாக இருக்கிற ஒரு மனுஷன் விக்னேஷ் சிவன் சொல்கிற கதையெல்லாம் நடிச்சிருவாரேன்னா அவருடைய இன்புட் அதில் நிறைய இருக்குது.
ஏன்னா அவரது ஒரு ப்ரொமோ ஒன்று பார்த்தேன் லேட்டஸ்ட்டாக, பார்க்கும்போது என்னவா பண்ணுறாங்க பசங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு.
ஆமாம் ஆமாம், நல்லா இருந்துச்சு அது. ஆமாம்,
இவங்களெல்லாம் பார்க்கும்போது இன்னும் சில பேர்லாம் அப்படியே அப்டேட் ஆகாமல் இருந்தாங்களே, இந்த இந்தியன் 2 அதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு வருத்தமாக இருந்தது. அவங்க எங்கெங்கேயோ போயிட்டாங்க, இவங்க ஏன் இன்னும் அப்படியே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு வருத்தம் இருந்தது.
எனக்கு எப்போவுமேங்க சினிமா மாறிக்கிட்டே இருக்குது. அடுத்தடுத்து நல்ல நல்ல படைப்பாளிகள் வந்துகிட்டே இருக்காங்க. அந்த இப்போ இருக்கிற அந்த யங்ஸ்டர்ஸுக்கு பிடிச்ச மாதிரி விஷயங்களை பண்ண வந்துட்டாங்க. இப்போ இன்னமும் பழைய ஃபார்முலாவோட நீங்கள் படம் எடுக்கவே முடியாது. எல்லாருமே ஒன்றும் தன்னை மாற்றிக்கணும், இல்லைன்னா ஃபீல்டை விட்டு போயிடணும். அது சங்கராக இருந்தாலும் அதுதான். ஸோ அப்படி ஒரு முடிவை வந்து இந்தியன் 2வுக்கு மக்கள் கொடுத்துட்டாங்க. ஸோ அப்போ அதனால் வேணா நல்ல நிறைய யங்ஸ்டர்ஸை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அவங்களுடைய தாட்ஸ் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி படம் எடுத்தால் அவர் தொடர்ந்து அந்த இடத்துல இருக்கலாம். இல்லைன்னா அவருக்கே கஷ்டம்தான் இங்கே.
இறுதி கேள்வி, ப்ளூ சட்டை மாறன் கொஞ்ச நாள் ராதாகிருஷ்ணன் அவரை பிடிச்சிட்டு இருந்தார் பார்த்திபனை. இப்போ அவரை விட்டுட்டு இந்த பக்கம் இப்போ இந்த படத்தை பிடிச்சிக்கிட்டாரு, விஜய் படத்தை பிடிச்சிக்கிட்டாரு. தினமும் ஒரு ஒரு வடையை சுட்டுக்கிட்டு போட்டு அவருக்கு என்ன கோபம் ஆக்சுவலா?
இல்லை, தனிப்பட்ட கோபம்லாம் அவருக்கு என்ன இருந்துட போகுது. ஒரு படத்தையே அவர் விமர்சிக்கிறாரு, அது பிடிக்காம அது படத்தரப்புலேருந்து ஏதாவது அவர் ஏதாவது சொன்னாங்களா என்னன்னு நமக்கு தெரியல. அவர் வந்து தொடர்ந்து அடிக்கிறார். அது அவருடைய உரிமை, அவருடைய கருத்து, அதுதானே. இப்போ என்ன அது எழுத்து போகிறது தானே நடந்துகிட்டு இருக்கு. அதை தாண்டி ஏதாவது கையில் கம்பு எடுத்துகிட்டு போகல இல்லை அவர். ஸோ அதனால் அதை வந்து நம்ம பெருசாலாம் சொல்லுவோம். கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளணும், அவ்வளோதான். அவர் போடுறது பிடிக்கலையா நீங்கள் ஒரு கருத்து போடுங்க, நீங்கள் போடுறது பிடிக்கலையா அவர் ஒன்று போட்டோம், அவ்வளோதான். இதுதான் சரியாக இருக்கும்.
நீங்க அவர் போற பதிவுலாம் பாத்தீங்களா?
நான் பார்ப்பேன், நான் ரெகுலராக பார்க்க மாட்டேன். பட் அப்படியே கிராஸ் ஆகும். நம்ம அவர் ட்விட்டர்லேயும் ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டார்ல இப்போ. அவர் ஏதாவது ஒன்று போட்டாருன்னா அவ்வளோ பேர் அதை ஷேர் பண்ணுறாங்க. அவர் ஒரு பெரிய இடத்துல இருக்கார்ல, அப்போ நம்ம கண்ணில் படாமல் அது போகவே போகாது. அந்த நேரத்துல எல்லாம் பார்ப்பேன். அவருடைய ஹியூமர் சென்ஸை ரொம்ப ரசிப்பான்.
அதுல எஸ்கே போட்டு இதுல இது குரூப் இல்ல டூப் இதெல்லாம் போட்டதெல்லாம் பார்த்து பல பேரும் அதிர்ச்சி வந்தது. இந்த அளவுக்குலாம் இறங்க மாட்டாரு, ஏன் அப்படி இறங்குனாருன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரிலாம் இருந்தது.
இல்லைங்க, எப்போவுமே ரசிகர்கள் தான் காரணம். இப்போ குட்டி குலைச்சி நாய் தள்ளில் வச்சிருச்சுன்னு ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது பாட்டை வந்து நீங்கள் செவனேன்னு போயிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. இங்கே எல்லாமே சேர்ந்து தரக்குறைவாக திட்டும் பொழுது இந்த கோவத்தை ரசிகன்ட்ட காமிக்க முடியாது. அவர் நேராக இந்த நடிகன்ட்ட காமிச்சிடுறாரு.
ஓகே.
அதுதான் அதில் இருக்கிற பிரச்சனை. இப்போ என்ன ஒருத்தன் திட்டுறான்னா நான் திருப்பி அவனை திட்டிட்டேன்னா பிரச்சனை இல்லை. ஒரு 1000 பேர் வந்து திட்டினான்னா நீ யாருக்காக திட்டுறேன்னு அவனை திட்டுவேன். அப்படி போயிடுது தாட்ஸு. ஸோ அதனால தான் இவர் பல பேரை வச்சு விழுகிறது.
ஓ, ஃபேன்ஸ் கொடுக்குற இவருக்கு தொல்லையால வந்து என்ன பண்றாரு, டைரக்டா நீ என்ன திட்டலாம் இருந்தா உன்னை ஆளை அடிக்கிறேன்னு சொல்லிட்டு அடிச்சிடுறாரு.
அதுதான் நடக்கிறது.
அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இது தெரியாம இருக்கு நிறைய பேருக்கு, அதான் உங்க மூலியமா நான் கேட்டுக்கிறேன் நான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுதான்.
சரி, ஓகே சார், thanks sir.
நன்றி.
ஆ.